ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா Madurai naachiyars வந்து இன்றைக்கி sarees கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலம்கரி காட்டன் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ரேட் வந்து 400 ரூபாய்க்கு மேலே இருந்தது. இதில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 470. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலம்கரி காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு அதிகம் உள்ளது சேரீ எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து இது எல்லாமே 400 ரூபாய்க்கு மேலே இருந்தது. இதில் மல்மல் காட்டன் சேரீ எல்லாமே இருந்தது. இந்த சேலை ரொம்ப அழகாக இருப்பாருங்க. நல்ல ஒரு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் ஃப்ளோரல் டிசைன் நல்ல ஒரு க்ரீனு பிங்க்கு கலந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 515. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே குட்டி குட்டி எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளோரல் டிசைனுக்கு மேலேயே அந்த ஒர்க்கு வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 510. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்திருக்கு. இந்த மெரூன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பார்டரில் உங்களுக்கு பிச்சுவாய் டிசைன் கொடுத்துருக்காங்க. 475 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. இது எல்லாமே உங்களுக்கு காட்டன் சேரீ செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 215. 215க்கு இந்த ஹேங்கரில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 215 ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளவுஸ் எல்லாமே ப்ளைனாக வருது. இதில் நல்ல ஒரு க்ரீன் கலர் உங்களுக்கு சுங்கிடி காட்டன் டிசைனில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 215இல் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வருது. இந்த கலம்கரி காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபாய்க்கு மேலே இருந்தது. இந்த செக்குடு பேட்டர்னில் இருந்து உங்களுக்கு இந்த காட்டன் சேரீ இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 215, 225 ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 260. இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்ட காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 215 ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த பிஸ்கட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ஆரஞ்சு கலரில் வந்துருக்கு. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லா சேரீக்குமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க.
இதில் ரெண்டு சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்தி டிசைனு. இந்த ப்ளைனாக வர்றது வந்து ப்ளவுஸு. 220 இந்த சேரீ ரேட்டு. நான் கூட சுங்குடி காட்டன் சேரீன்னு நினச்சேன். ஆனால் அதே டிசைன்லேயே உங்களுக்கு காட்டன் சேரீ புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 215. இந்த காட்டன் சேரீ வந்து பார்த்திங்கன்னா கிளாத் நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த ஃப்ளோரல் டிசைன் வரும். இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த ஹேங்கர் கலெக்ஷன் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா மால்குடி சில்க் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இதில் குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த red with green colour saree rate 355. இதில் இந்த க்ரீன் கலரில் ப்ளைனாக வருது பார்த்தீங்களா, கையில் ஜரி பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ப்ளவுஸு. இந்த க்ரீன் வித் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பார்டர் எல்லாமே நல்லா உருவப்பட அழகாக கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா மால்குடி சில்க்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 355. இந்த ரெட் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு 355 தான். இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மால்குடி சில்க்லேயே உங்களுக்கு இந்த ரெட் கலர் சேரீ வந்து ப்ளைனாக வந்திருந்தது. இந்த சேரீ ரேட்டு 355.
இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 340. இங்கேருந்து இந்த மெரூன் கலர் சேரீலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் சேரீ தான் கொடுத்துருந்தாங்க. ஷிஃபான் சேரீலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சது கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 340. இந்த பர்பிள் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு. இது வரைக்கும் ஷிஃபான் சேரீ பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா. அதில் வந்து செக்குடு பேட்டர்லாம் புது கலெக்ஷன் நிறையா வந்திருந்தது. இப்போ நம்ம க்ரீன் கலரில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பூனம் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் இந்த க்ரீன் கலர் சேரீக்கு. அதே டிசைனில் பக்கத்தில் உங்களுக்கு ரெட் கலரில் வந்திருக்கு.